கோவை மாவட்டம் கல்லார் சோதனைச் சாவடியில் நீலகிரி மாவட்ட கால் டாக்ஸி வாகனங்களை மறித்து கோவை கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சுரேஷ்குமாரிடம் கூடுதல் தகவல்களை பெறலாம். சுரேஷ்குமார், கோவை கால் டாக்ஸி ஓட்டுநர்களின் போராட்டத்திற்கான காரணம் என்ன? விரிவான தகவல்களை வழங்கலாம்.
கோவை மாநகர பகுதியில் கால் டாக்ஸி ஓட்டி வந்த தங்கவேல் என்பவர் நேற்றைய தினம் சுற்றுலா பயணி ஒருவரை ஏற்றிக்கொண்டு நீலகிரியில் கொண்டு போய் இறக்கி விடுவதற்காக சென்றுள்ளார். பின்னர் இறக்கிவிட்டுவிட்டு அங்கிருந்து மீண்டும் மற்றொரு பயணியை ஏற்றுக்கொள்வதற்காக அவர் நின்று கொண்டிருந்த போது அங்கிருக்கக்கூடிய, அதாவது நீலகிரி கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் சிலர் வாகனத்தில் பயணியை ஏற்றக்கூடாது என கூறி அவரிடம் தகராறு செய்து அவரை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக தங்கவேலுக்கு கால் முறிவு ஏற்பட்டு தற்பொழுது அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கடந்த மூன்று ஆண்டுகளாகவே கோவை மற்றும் நீலகிரி கால் டாக்ஸி ஓட்டுநர்களிடையே தொடர்ந்து பிரச்சனை இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதாவது இங்கிருந்து கீழே இருந்து மேலே செல்லக்கூடிய வாகனங்கள் அங்கு வாகன வாடகை எடுக்க அங்கிருக்கக்கூடிய கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் அனுமதிப்பதில்லை என கூறப்படுகிறது. ஆனால் அதே சமயத்தில் நீலகிரி வாகனத்தை இயக்கக்கூடிய கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் மேட்டுப்பாளையம், கோவை போன்ற பகுதிகளுக்கு வந்துவிட்டு இங்கிருந்து பயணிகளை அவர்கள் மட்டும் ஏற்றி செல்வதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தாக்குதல், அதாவது தங்கவேலை தாக்கிய நபர்களை கைது செய்ய கோரி அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மேட்டுப்பாளையம் இ பாஸ் வாகன சோதனை சாவடி அமைந்திருக்கக்கூடிய கல்லார் பகுதியில் அமைந்து இருநூறுக்கும் மேற்பட்ட கோவை மாநகர கால் கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் நீலகிரியிலிருந்து கீழே இறங்கக்கூடிய கால் டாக்ஸிகளை மறித்து கீழே இறங்கக்கூடாது என கூறியும் தங்கவேலை தாக்கப்பட்டதற்கு நீதி வேண்டும், தங்கவேலை தாக்கியவர்களை தற்பொழுது வரை கைது செய்யவில்லை, எனவே அவர்களை கைது செய்து அவர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கல்லார் பாலத்தின் முன்பு அமர்ந்து அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் மேலே இருந்து கீழே வரக்கூடிய வாகனங்கள், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அந்த கால் டாக்ஸிகள் முழுவதுமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. மேட்டுப்பாளையம் பகுதியிலிருந்து போலீசார் அங்கே வரவழைக்கப்பட்டு அதிக அளவிலான போலீசார் குவித்து தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்லாமல் நீலகிரியிலிருந்தும் போலீசார் வரவழைக்கப்பட்டு இதற்கு சுமூக தீர்வு ஏற்படுத்த மேட்டுப்பாளையம் போலீசார் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். அதே சமயத்தில் கீழிருந்து மேலே செல்லக்கூடிய வாகனங்களும் அனுமதிக்காமல் உதகை சாலையில் தற்பொழுது போக்குவரத்து ஸ்தம்பித்துள்ளது. மேலே இருந்து கீழே இறங்கக்கூடிய வாகனங்கள் முழுவதும் தற்பொழுது கோத்தகிரி சாலை வழியாக மாற்றிவிடப்பட்டு போக்குவரத்து தற்காலிகமாக சீர்படுத்தக்கூடிய பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.